Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல போனுக்கெலாம் ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய உளுந்து பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் உளுந்தை ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட அந்த உளுந்து வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைக்கணும். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எப்போதுமே இந்த உளுந்து பால் பண்ணும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். ஏன்னா அது பொங்கி பொங்கி வரும். அதனால் நீங்கள் அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சிந்தாமல் இருக்கும். இப்போ அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த உளுந்து பாலில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 400 ml தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது நீங்கள் இப்படி எடுத்து ஊற்றும் போது அந்த பால் வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் அந்த தண்ணி வந்துட்டு. இப்போது அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு காய்க்க ஆரம்பிச்சிடலாம். காய்க்கும்போது நல்லா கெட்டியாகும். நீங்கள் வந்துட்டு நல்ல லிக்விடாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து 2 ஸ்பூன் உளுந்துக்கு வந்துட்டு அரை கருப்பட்டி போல் எடுத்திருக்கேன். மைல்டு ஸ்வீட்டாக தான் இருக்கும் இது. நீங்கள் நல்ல இனிப்பு வேணும்னா ஒரு கருப்பட்டி ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இல்லை நாட்டு சக்கரை, வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் கைவிடாமல். இல்லாட்டி அடியில் வந்துட்டு கட்டி கட்டியாக ஆயிரும். அது இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சிரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம இதில் ஒரு பிஞ்ச் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடியாக இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாவது இது கொதிக்கணும். அப்போ தான் இதோட பச்சை வாசனை போகும். நீங்கள் இப்படி பச்சையாக அரைச்சி செய்ய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உளுந்தை வந்து வேக வச்சும் பண்ணலாம், இல்லாட்டி வறுத்து பவுட்ரு பண்ணியும் பண்ணலாம். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. போன் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அது இல்லாமல் பால் அந்த மாதிரி வேறு ஏதாவது கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி உளுந்து பால் காய்ச்சி கொடுத்தீங்கன்னா வயிறும் நல்லா ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதித்து நல்லா வற்றி நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நான் இன்றைக்கி ஒரு தேங்காவோட பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்கணும், இல்லை தெரிஞ்சிரும். சூப்பரான உளுந்து பால் ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.